இந்த கறவைகள் பின் சென்று அப்படிங்கிற சப்தத்துக்கு என்ன அர்த்தம்னா, நாங்க எங்க பிரகிருதியில இருக்கிறச்ச பிரயோஜனம் இல்லாத காரியத்தை பண்ண மாட்டோம். நாங்கெல்லாம் பிரயோஜனாந்தர பரர்களாகத்தான் இருந்தோம். சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம் அப்படிதான் இருந்தோம். அதுதான் நாங்க மடி நின்று போன மாடுக்கோ இல்ல காளை மாடுக்கோ பின்னாடி போக மாட்டோம். கறவையா இருக்கணும், கறக்கக்கூடிய யோகியதை இருக்கக்கூடிய மாடு பின்னாடி தான் பிரயோஜனம் இருக்கணும். அதனால அப்பதான் அந்த காரியத்தை பண்ணுவோம். கறவைகள் பின் சென்று, நாங்கள் கறவைக்கு பின்னாடி மாட்டுக்கு பின்னாடி போவோம். இந்த கறவைகள்ங்கிற சப்தத்துக்கு ஆச்சாரிய சமாசிரயனம்னு அர்த்தம். ஆச்சாரியர்களுக்கு தான் கறவைகள் போல் சுரக்கின்றனர் சொல்லமுதே அப்படின்னு சுவாமி தேசிகன் காமிக்கிறாரு. அந்த கறவைகள் போல சுரப்பிகள் போல நம்ம ஆச்சாரியர்கள் தன்னுடைய சொல்லமுதுங்கிறதான பாலை சுரக்கிறார். பார்த்தம் வத்தம் உத்திஷ்ய கீதாமிருதம் ததம் ததோ சர்வோபனிஷதோ காவோ கோப்தா கோபாலநந்தனா பார்த்தோ வத்சகா சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத்து அப்படிங்கிறதான கறவைகள். கறவைகள் பின் சென்றுன்னா கறவைகள்ங்கிற சப்தத்துக்கு உபனிஷத்துக்கள்னு அர்த்தம். இல்ல அந்த உபனிஷத்துக்கு உபதேஷ்டாக்களா இருக்கக்கூடியதான எங்களுடைய ஆச்சாரியாள் ஆழ்வார் ஆச்சாரியாள் உள்ளிட்ட தேசிக நீரான ஆச்சாரிய பரம்பரை. கறவைகள் பின் சென்று, அந்த கறவைகள் பின் சென்றுன்னு பெருமாள் சொன்னார், நானும் கறவைக்கு பின்னாடி காளிமேக்க வல்லாய் அப்படின்னாரு ஆழ்வார். காளி மேய்க்கிறதுக்காக நானும் கறவைகள் பின்னாடி போயிருக்கேன்னு, இதுல என்ன தோஷம்னாரா, நீ போனது கிருபா காரியம், நாங்க போனது பிரயோஜனத்துக்காக. கறவையா இருந்தா போவோமே தவிர கறவை நின்ன மாட்டுக்கு பின்னாடி போனதில்லை. இருந்தவர்களும் இருந்த காலத்துல நாங்க இங்க சம்சாரத்துல இருந்த காலத்துல எங்களுக்கு பிரயோஜனாந்தரமான ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருந்தாதான் அந்த காரியத்தை பண்ணுவோம். பிரயோஜனம் இல்லாத ஒரு காரியத்தை ஒரு நாளும் பண்ண மாட்டோம். அவ்வளவு பிரயோஜனாந்தர பரர்களாக நாங்க இருக்கோம். கறவைகள் பின் சென்று, கறவைகள் மாட்டுக்கு பின்னாடி போறாங்க. எங்க போனேன்னா கஷேத்திரங்களுக்கு போறாங்கன்னா கானகம் சேர்ந்து, கானகம் சேர்ந்து. இந்த சம்சாரம் தான் ஒரு பெரிய காடு. சம்சார மறுகாந்தாரம்னு சொல்லுவார்கள். சம்சாரம் பவமரு பருக்கின்னகா சேத மத்தியஜாமி அப்படின்னு முகுந்த மாலையில குலசேகர ஆழ்வார் சாதிக்கிறாரு. இந்த சம்சாரம்ங்கிறதான காடு. கானகம் கறவைகள் பின் சென்று, நாங்க போற இடம் எது? கானகம். கானகத்துல போய் என்ன பண்ண போற அப்படின்னா, ரிஷிகள்லாம் காட்டுக்கு போறா, அதனால தப்போ ஏகாகிர சித்தத்துக்காக காட்டுல போய் தபஸ் பண்றா. அதனால நீங்களும் காட்டுக்கு போறோம், கீழே முனிவர்கள் யோகிகள் ரெண்டு பேரும் சொல்லியிருக்கோம், அதனால நீங்கெல்லாம் முனிவர்கள் இல்லையோ, அதனாலதான் காட்டுக்கு போறீங்களோன்னு பகவான் கேட்க, நாங்கெல்லாம் அப்படி கிடையாது, நாங்கெல்லாம் தப்போதனர்கள் அல்ல, தமோதனர்கள். எங்களுக்கு தனமே தமம்னு சொல்லக்கூடியதான தமோ குணம், அஜ்ஞானம் தான் குணம். அதனால அங்க போய் என்ன பண்ணுவோம்னா, கானகம் கறவைகள் பெண் சென்று கானகம் சேர்ந்து உண்போம்.
சேர்ந்து நாங்கெல்லாம் சேர்ந்தா செய்யக்கூடிய காரியம் பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணுவோமா? மாட்டோம் மாட்டோம். உண்போம், அனுபவிப்போம், சாப்பிடுவோம். சாப்பிட்றதுல எங்களுக்கு எச்சலோ தீட்டோ பரியூஷிதமோ ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு கேவலம் சாப்பிடணும். நாங்கள் அழைச்சின்னு போன மாடு ஆடெல்லாம் அசை போடாம இருந்தா கூட நாங்க அசை போடுவோம், நாங்க அசை போடாம இருக்கவே மாட்டோம். அதனால அதுகளை விட நாங்க நிர்திஷ்டமா நாங்க அசை போட்டுண்டு இந்த சுகங்களை, லோகாயதிகமான சுகங்களையே அனுபவிச்சுட்டு இந்த லோகத்திலேயே இருந்துருக்கோம். சம்சாரங்கிற காட்டுல இருப்போம். கறவைகள் பிரயோஜனாந்தர பரர்களா பிரயோஜனம் இருக்கிற இடத்துல காரியம் பண்ணிட்டு இருப்போம்னு அர்த்தம் பண்ணார். இல்ல சதாச்சாரியால் ஆசிரியிச்சு அவளுக்கு பின்னாடி சம்சாரங்கிறதான காட்டுல போய் அவளோட சேர்ந்து பகவான் அனுபவிப்போம். இத பகவான்கிற அன்னத்தை, ஏன்னா போன பாசுரத்துல பால் சோறுன்னு காமிச்சார், இங்கே சேர்ந்து உண்போம்னு காமிச்சார். சேர்ந்து யாரோட சேர்ந்துன்னா ஆச்சாரியாரோட சேர்ந்து தந்தை என நின்ன தனித்திருமால் தாளில் தலை வைத்தோம் ஷடகோபன் அருளினாலே பல்லாண்டே பல்லாண்டே பாடுவோமே, பான்பெருமாள் பாடித்தந்த பாடல் பத்தும் பழமறையின் பொருள் என்ன பரவுகின்றோம் அப்படின்னு சொன்னா போல நாங்கள் ஆழ்வாரோட ஆச்சாரியரோட சேர்ந்து எதை உண்போம்? பகவானை அனுபவிப்போம்.